Manitha Vidiyal TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய பதிவில் நுகர்வோர் பற்றிய ஒரு விழிப்புணர்வு. ஏன்னா இன்னைக்கு நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் பாதிக்கப்பட்ட நுகர்வோர்கள் நிவாரணம் தேடி நிறைய வழக்குகள் பதிவு செஞ்சிட்ருக்காங்க. அதில் மேஜராக பார்த்தீங்கன்னா சேவை குறைபாடுங்கிற ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய அளவில் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி மார்க்கெட்டிங் பண்ணுற அனைத்து பொருட்களும் வாடிக்கையாளரை தேடி அவர்களை தொல்லை பண்ணி அவர்கள் அந்த பொருளை வாங்குகிற வரைக்கும் அவங்களுக்கு கொடுக்குற மரியாதையே தனி. அவங்க கம்யூனிகேஷன் ஹெவியாக இருக்கும். ஆனால் அந்த பொருளை நம்ம வாங்கின பிறகு அதற்கான ஆஃப்டர் சர்வீஸ் நமக்கு வந்து கிடைக்கிறது மிக அரிது. இதே விற்றவங்க திருப்பி போய் நம்ம ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டோன்னா ஒரு சரியான பதிலோ ஒரு முறையான தகவலோ தர மாட்டாங்க. நீங்கள் அங்கே பாருங்கள் இங்கே பாருங்கன்னு அலைகழிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அது நம்ம நுகர்வோர்கள் என்ன பண்ணுறது, முறையாக வந்து அவங்களுக்கு வந்து அந்த பில்லெல்லாம் நம்ம பத்திரமா வச்சுருப்போம். வச்சுக்கிட்டு நம்ம வந்து அவங்கள தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது, சார் நீங்கள் பொருள் நாங்கள் விற்றுட்டோம், அதுக்கு வாட்டர் அது சர்வீஸ் வந்து ஒரு இந்த நம்பர் ஒன்று கொடுத்து இதுதான் சர்வீஸ் சென்டராங்க, நீங்கள் அங்கே ஃபாலோ பண்ணுங்கள் அப்படிம்பாங்க. அவங்கள கேட்டோன்னா அவங்க இல்லை சார் பார்க்கலாம் சார்ம்பாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா மாறி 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 அந்த சர்வீஸ் வந்து நமக்கு முறையாக கிடைக்காது. சரியானபடி அதை வந்து அவங்க நடவடிக்கை எடுக்கிறதில்ல. இது புது பொருள் வாங்கி அதுக்கு வாரண்டி கேரண்டி எல்லாமே இருக்கும் பொழுது நம்ம அந்த பொருளை கொடுத்தோன்னா அவங்க வந்து அதுக்குரிய முறையான சர்வீஸ் பண்ணி நமக்கு தரதில்ல, அலட்சியம் காட்டுறது. இது பல ட்ரிப் நம்ம அலைஞ்சு திரிஞ்சு அவங்க விவரம் இல்லாமல் என்ன எங்கே போய் பேசுறது என்னன்னு தெரியாமல் அப்படியே கேட்டுட்டு விட்டுடுறாங்க. அதே மாரி நம்ம சர்வீஸு கொடுக்கும் பொழுது ஃபார்மாலிட்டிக்கு வாங்கிட்டு சர்வீஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு திருப்பி கொடுத்துட்றாங்க. கொடுத்த பிறகு அதே கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும் பொழுது திருப்பி கொண்டு போய் கொடுத்தோன்னா, சார் இதை ஏற்கனவே நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டோம், அது ப்ராப்ளம்னா இதுக்கு இனிமேல் சர்வீஸ் சார்ஜஸ் உண்டு, அதை நீங்கள் பண்ணால் தான் சார் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணங்கள் சொல்லி கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி நிறைய நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் வழக்குகள் இருந்தாலும் இன்றைக்கி இந்த செல்ஃபோன் அப்படிங்கிற விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு வியாபாரமாக போயிட்டுருக்கு. ஏன்னா செல்ஃபோன் இல்லாத ஆள்களே இல்லை அப்படிங்கிற கணக்கில் இருக்குது. இந்த செல்ஃபோன் புதுசாக வாங்கும்போது இதே நடைமுறை தான். செல்ஃபோன் நம்ம வந்து முறையாக வந்து பணம் கட்டி எல்லாம் பண்ணி வாங்கிடுறோம். ஆனால் அதில் ஏதாவது ப்ராப்ளம்னா அதை வந்து ப்ராப்பராக செய்கிறாங்களான்னா அவ்வளோ ஈஸியாக செய்கிறதில்ல. அந்த ஷோரூமுக்கு போனோன்னா அவன் அதை பெருசாக எடுத்துக்கிறதில்ல, நமக்கு அலட்சியப்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஐஃபோன் வந்து பெங்களூரில் ஒருத்தர் வந்து வாங்கிக்கிட்டு அதை வாங்கின உடனே அந்த சவுண்டு ப்ராப்ளம், இந்த ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் கொடுக்கும் பொழுது அதை உடனே வாங்கி பார்த்துட்டு திருப்பி உடனே கொடுத்துட்டாங்க. சரியாயிடுச்சு சார்ன்ட்டு. ஆனால் அவர் வீட்டுக்கு வந்த பிறகு திருப்பி அதே ப்ராப்ளம் கண்டினியூ ஆகிட்டுருக்கு. திருப்பி போனோம்னா, சார் இனிமேல் நீங்கள் இதை சார்ஜஸ் பண்ணால் தான் நாங்கள் எடுப்போம், நாங்கள் ஆனால் கேரண்டி வந்து நாங்கள் முன்னாடி கொடுத்தோம், இதில் வந்து இந்த பசை ஒட்டியிருக்கு, அதை ஒட்டியிருக்குன்னு ஏதோ ஒரு ரீசன் சொல்லி வாரண்டி இதுக்கெல்லாம் கிடையாது சார், அதனால் நீங்கள் பே பண்ணி தான் வாங்கணும் அப்படின்னு. நம்ம என்ன பண்ணுறோன்னா, 1,00,000 ரூபா, 60,000 ரூபா, 70,000 ரூபான்னு போட்டு நம்ம ஃபோன் வாங்கிட்டு அவங்ககிட்ட வந்து நம்ம வழக்கு போட்டுட்டு தகராறு பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு ஏதோ சர்வீஸ் சார்ஜஸ் கொடுத்துட்டு நம்ம பண்ணிட்டு வந்துடுறோம். இதே மாதிரி ஒரு வழக்கு பெங்களூர் நீதிமன்றத்துக்கு குறைதீர் ஆணையத்தில் நடந்து அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை சார் அந்த ஃபோனை ஓப்பன் பண்ணும்போது ஒரு பசை மாதிரி ஒன்று இருந்துச்சு, அது எங்கள் இதில் இல்லை, அதனால் வந்து நாங்கள் வாரண்டி தர முடியாது, நாங்கள் வந்து ஃப்ரீ சர்வீஸ் பண்ண முடியாது, நீங்கள் பணம் கட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஆப்பிள் இந்தியா நிறுவனத்துக்கும் மெசேஜ் அனுப்புனாங்க, எல்லாம் அனுப்புனாங்க. பட் எந்த ரிசல்ட்டும் பெருசாக இல்லை. இந்த டைமில் தான் அவங்க என்ன பண்ணாங்க, வழக்கு வந்து பதிவு பண்ணாங்க நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில். அவங்க சார்பாக வந்து இதில் வந்து பசை மாதிரி ஒன்று உள்ளே ஒட்டியிருக்கு, அதனால தான் அது ப்ராப்ளம், அதனால் நாங்கள் அதுக்கு வாரண்டி தர முடியாது அப்படின்ட்டு. அதை தீர விசாரித்த நுகர்வோர் குறைதீர் ஆணைய தலைவர் அந்த செல்ஃபோன் நிறுவனத்துக்கு இழப்பீடாக 80,000 ரூபா, 79,999 ரூபா வந்து அந்த கஸ்டமருக்கு கொடுக்கணும். மன உளைச்சலுக்காக 20,000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்து அதையும் உடனடியாக வழங்கணும். 2 வாரம் 3 வாரம்னு ஒரு டைம் கொடுத்து இந்த வாரத்துக்குள்ளே நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் இந்த தீர்ப்பே தவிர, இதே போன்று பல நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் வழக்குகள் நடந்துகிட்ருக்கு. நிறைய பேர் இந்த வழக்குகளுக்காக போகிறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு, இல்லை யாரை போய் பார்க்கறது என்னன்னு தெரியாமல் நிறையா விஷயங்கள் ஷோரூம்காரங்க வந்து கன்வின்ஸ் பண்ணி விட்டுறாங்க. அதை பேஸ் பண்ணி போயிட்டுருக்காங்க. நம்ம இதில் சொல்ல வர்றது என்னென்னா, காசு கொடுத்து வாங்குகிற எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அதனுடைய தரம் முக்கியம், அதனுடைய விலை முக்கியம். அதற்கு வாங்கும் பொழுது அந்த பில்லு நம்ம பத்திரமா வச்சுருக்கணும். ஏன்னா வாங்கினோடனே நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பில்லை பார்த்துட்டு தூக்கி போட்டுடுறோம். ஒரு ப்ராப்ளம் வரும்போது நம்ம அந்த சர்வீஸ் ப்ராப்பராக இல்லைன்னா அதை நம்ம கேட்கணும். அதுக்கு பில்லு ரொம்ப முக்கியம். பில்லு இருந்தால் நிச்சயமாக நம்முடைய நாம்.